ஜோதிடத்தின்படி சில ராசிக்காரர்கள் மற்றவர்களை எரிச்சலடைய செய்யும் குணாதிசயங்களை கொண்டுள்ளன. அவர்கள் சுயநலவாதிகளாகவும் கிண்டல் செய்பவர்களாகவும் பிடிவாதக்காரர்களாகவும் இருக்கலாம். இதனால் மற்றவர்கள் அவர்களுடன் பழகுவது கடினமாகிறது. இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்களை கோபப்படுத்தும் பழக்கங்களை கொண்டிருக்கிறார்கள். அவங்க யாருன்னு பார்ப்போமா? மிதுன ராசிக்காரர்கள் கணிக்க முடியாதவர்களாக இருப்பதால் அவர்கள் மற்றவர்களை எரிச்சலடைய செய்கிறார்கள். அடிக்கடி மனதை மாற்றிக்கொள்வார்கள். இதனால் மற்றவர்கள் குழப்பமடைவார்கள். எதிலும் ஒருமுகமாக இருக்க மாட்டார்கள். இதனால் அவர்களை நம்புவது கடினம். அவர்களின் அவசர முடிவுகள் மற்றும் கோபம் ஆகியவை பிரச்சனையை அதிகமாக்கலாம். இது வாக்குவாதங்களுக்கும் தவறான புரிதல்களுக்கும் வழிவகுக்கும். அவர்களின் இந்த குணத்தால் உறவுகள் பாதிக்கப்படலாம். சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் துடிப்பானவர்கள். ஆனால் அவர்கள் சில நேரங்களில் மற்றவர்களை அதிகமாக டாமினேட் செய்வார்கள். தங்களை பற்றி அதிகமாக நினைப்பவர்களாகவும் மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாதவர்களாகவும் இருப்பார்கள். எப்போதும் மற்றவர்களின் கவனத்தையும் பாராட்டையும் பெற விரும்புகிறார்கள். தங்களை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். கடக ராசிக்காரர்கள் அன்பானவர்களாகவும் அக்கறை உள்ளவர்களாகவும் இருந்தாலும் அவர்கள் சில நேரங்களில் கட்டுப்படுத்துபவர்களாகவும் தேவைக்கு அதிகமாக ஒட்டிக்கொள்பவர்களாகவும் இருப்பார்கள். எதையும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கொள்வார்கள். மன வருத்தம் ஏற்பட்டால் மனதிலேயே வைத்திருப்பார்கள்.
இது மற்றவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும்.
மேஷராசிக்காரர்கள் மற்றவர்கள் பற்றி யோசிக்காமல் செயல்படுவார்கள். பொறுமை இல்லாமல் எதையும் செய்வதால் குழப்பம் ஏற்படலாம். அவர்கள் மிகவும் போட்டி மனப்பான்மை கொண்டவர்களாக இருப்பார்கள். இதனால் மற்றவர்களுக்கு எரிச்சல் ஏற்படும். அவர்கள் எடுக்கும் அவசர முடிவுகள் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆபத்தை விளைவிக்கலாம். அவர்கள் எளிதில் கோபப்படுவார்கள். இதனால் மற்றவர்கள் அவர்களுடன் நிம்மதியாக இருக்க முடியாது. விருச்சிக ராசிக்காரர்களை சரியாக கணிக்க முடியாது. மிகவும் சீரியஸானவர்கள். அவர்கள் மற்றவர்களை ஏமாற்றுவதிலும் ரகசியங்களை காப்பாற்றுவதிலும் திறமையானவர்கள். இதனால் மற்றவர்கள் அவர்களை நம்புவது கடினம். அவர்கள் மற்றவர்களை துருவி துருவி கேள்வி கேட்பார்கள். இது மற்றவர்களை எரிச்சலடைய செய்யலாம். கன்னி ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் விமர்சிப்பவர்களாகவும் தங்களை உயர்வாக நினைப்பவர்களாகவும் இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் மற்றவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருப்பார்கள். இது மற்றவர்களை எரிச்சலடைய செய்யலாம். அவர்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த நினைக்கிறார்கள். மற்றவர்கள் அவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கன்னி ராசிக்காரர்கள் அதிகமாக சிந்தித்து தவறுகளை கண்டுபிடிப்பதால் மற்றவர்கள் விரக்தி அடையலாம். அவர்கள் எல்லாவற்றிலும் சரியானதை எதிர்பார்க்கிறார்கள். இதனால் ஏமாற்றமடையலாம். சரி, நீங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட்ல சொல்லிட்டு போங்களே, தெரிஞ்சுப்போம்.